நீங்கள் நம்ம எங்கே இருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தோமலையில் தான் சார் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மையப்பா ஸ்ரீ சாய் கார்டனில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை acre Malaysian dark green coconut farm development பண்ணியிருக்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ராஜா முகமது சார் மேனேஜர் சார் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இதோட அனுபவங்கள் எப்படின்னு அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கலாம் சார். வாங்க சார். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
இப்போ நம்ம நிறுவனம் உங்களுக்கு எப்படி சார் தெரியுங்க சார்?
சார் நம்ம நேரடியாக வந்தோம், நர்சரிக்கு வந்தோம்.
நேர் நேர் நர்சரிக்கு வந்தீங்களா sir?
நம்ம அங்கே தோகமலை டு TRICHY, நம்ம தோகமலையில் கார்டன் இருக்குது, TRICHY யில் நம்மளுக்கு வீடு இருக்குது சார்.
Okay okay sir. Okay sir.
நம்ம நம்ம ஆந்திவே வரும்போது கன்று எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க, வண்டிட்டு வண்டியில் வந்துட்டு இருக்காங்க.
Okay sir. வண்டியில் வந்துட்டு இருந்தாங்க. Okay
அப்போ அவங்கள்ட்ட விசாரிக்கும் போது இது உள்ள கன்று இருக்குது, வடச்சேரியில் கன்று இருக்குன்னு சொன்னாங்க.
okay okay sir.
அப்போ வந்து அது ஃபாலோ பண்ணி வந்து பார்த்துட்டு அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நேரடியாக வந்தோம்.
Okay sir. Okay sir.
வந்த டைமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு என்ன அப்படின்னா, உங்கள் உங்கள் பண்ணையிலே கண்ணெல்லாம் நிறையா நல்லா ஹீல்டு கொடுத்து கிடைச்சிச்சு.
Okay sir. Okay okay sir.
அதை பார்த்துட்டு எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு.
சரிங்க சார்.
இன்ஷால்லா நல்லபடியாக பண்ணுறதுக்காக ஒரு இருபது கன்று ஆரம்பத்தில் வாங்கினோம்.
ஃபஸ்ட்டு இருபது கன்று வாங்கி நடவு பண்ணீங்க சார்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ கன்று வாங்கியிருக்கீங்க சார்?
இப்போ வந்து மொத்தம் இப்போ மறுபடியும் அறுபது கன்று வாங்கியிருக்கோம், நடவு பண்ணிகிட்டு இருக்கோம்.
வாங்கி நடவு பண்ணியிருக்கீங்க sir.
இருபது கன்று ஆல்ரெடி ஏற்கனவே நடவு பண்ணிட்டோம்.
Okay sir.
இப்போ வந்து மறுபடியும் அறுபது கன்று நடவு பண்ணிகிட்டு இருக்காங்க.
Okay sir.
எல்லாமே சிறந்த முறையில் இருந்ததுனால எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது.
Okay sir. Okay sir. இடைவெளி எவ்வளோ சார் விட்டுருக்கீங்க சார் நீங்கள்?
இன்ஷால்லா கண்ணுடு, அதாவது ஒரு கண்ணுக்கும் ஒரு கண்ணுக்கும் இருபத்தி ரெண்டு அடி இருபத்தி ரெண்டு அடி விட்டுருக்கோம்.
இருபத்தி ரெண்டு அடி இடைவெளி விட்டுருக்கீங்க சார். ஓகே சார். இப்போ ஏதாவது ஊடு பேர் எதுவும் போகலான்னு இருக்கீங்களா சார்?
அதான் சார், இப்போ இந்த விஷயம் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் ஊடு பயிராக உங்கள்கிட்ட உங்கள்கிட்டயே நம்ம கேட்டோம்.
ஓகே சார். கன்று வாங்கி போட்டுக்கலான்னு இருக்கீங்க சார். இப்போ தென்னை மரம் இந்த ஃபீல்டில் போனால் உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு சார்?
ஆமாம், கண்ணு வாங்கிக்கோ சார். ஏற்கனவே ஆல்ரெடி எங்கள்கிட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு மரம் இருக்குது
ஐம்பத்தஞ்சு வரப்பு சுற்றி ஐம்பத்தஞ்சு மரம் இருக்குது sir.
இருக்குது ஐம்பத்தஞ்சு மரம் வரப்பு இருக்குது.
Okay sir. Okay sir.
இப்போ எங்களுக்கு வந்து இந்த இந்த ஃபீல்டில் வந்து மறுபடியும் தென்னங்கன்று வைக்கிறதுக்கு ஆசையாக விருப்பமாக இருந்துச்சு.
Okay sir. விருப்பம் அதாவது ஈல்டு நல்லா வரும் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், அந்த இது வந்து நம்ம வந்து ஹீல்டு நல்லா வந்தனால இதையும் இப்போ தென்னங்கன்னாவே நட்டுடலாம் இன்ஷால்லா பார்த்துட்டு.
ஓகே சார். மாட்டலான் இருக்கீங்க சார். ஓகே சார். நன்றி சார்.
Okay sir.